அனைவருக்கும் மாலை வணக்கம். இப்போது ஒரு நூல் வெளியீடு நடைபெற இருக்கிறது. இது வந்து B4 books பதிப்பகம் சார்பாக போர் அமைதி அண்ட் சந்தை என்று எழுத்தாளர் மணி.ராமலிங்கம் அவர்களுடைய முதல் தொகுப்பு இது. இந்த நாவல் வந்து சந்தையை அடிப்படையாக வைத்து, அதாவது ஃபினான்ஷியல் மார்க்கெட்டை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட நாவல் இது. இது இவருடைய நேரடி அனுபவத்தை பின்புலமாக வைத்து சுவாரஸ்யமாக சொல்லப்பட்ட ஒரு நாவல்னு நினைக்கிறேன். ஆங்கிலத்தில் இது போல் நிறைய நாவல்கள் வந்திருக்குது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ரவி சுப்ரமணியம் இந்த ஜானரில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரைட்டர். ஸோ அந்த மாதிரி ஒரு ரைட்டரை தமிழில் அந்த மாதிரி ஒரு இடத்த பிடிப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதுதான் அந்த நாவல் உருவாவதற்கான பின்புலம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நாவல் இப்போது யுவ புரஸ்கார் விருது பெற்ற எழுத்தாளர் கார்த்திக் பாலசுப்ரமணியம் அவர்களால் வெளியிடப்படுகிறது. அதை வந்து எழுத்தாளர் ஹரிசங்கர் பெற்றுக்கொள்வார். கிளாப் பண்ணுங்கப்பா. இப்போது இந்த நாவல் குறித்த ஒரு சிறிய அறிமுகத்தை எழுத்தாளர் சைலபதி அவர்கள் வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இந்த நாவலினுடைய இது எழுதப்பட்ட முதல் வடிவத்தையே நான் இதை வாசித்தவன் அப்படிங்கிற அளவில் வந்து இந்த நாவல் குறித்து ஒரு சின்ன கருத்தை மட்டும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். பங்கு சந்தை தொடர்பாக 80கள் காலகட்டத்தில் மும்பையில் பங்கு சந்தை வந்து எப்படிப்பட்ட ஒரு அசுர வளர்ச்சியை பெற்றது, அதில் ஹர்ஷத் மேத்தா அவங்களுடைய அந்த பங்கு எல்லாம் எப்படி மோசடிகள் நடைபெற்றது, இதெல்லாம் வந்து தமிழ் புனை உலகத்தில் வந்து எந்த அளவுக்கு வந்து பதிவாச்சு அப்படின்னு நமக்கு தெரியல. நான் வந்து உலக பங்குச்சந்தைகளெல்லாம் குறித்து வந்து அமர்நாத் வந்து ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு.
நீங்கள்
ஆமாம், அது அந்த இது வந்து ரொம்ப நல்ல நூல். அதுக்கப்புறம் வந்து இந்திய பங்குச்சந்தை குறித்து, அதுவும் 80களின் காலகட்டத்தை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி நிறுத்த, 80களில் மும்பை எப்படி இருந்தது, அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது, அந்த மக்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ள எப்படி வந்து அந்த நாகரீகம் வந்து, அதாவது அந்த பரபரப்பும் நாகரிகமும் எப்படி வேக வேகமாக பரவிச்சு அப்படிங்கிறத நேரடியாக சொல்லக்கூடிய ஒரு நாவல் தான் இந்த நாவல். இந்த போர் அமைதி அண்ட் சந்தை அப்படின்னு வச்சிருந்தாலும் இந்த நாவல் வந்து வாசிக்கிறப்போ நமக்கு வந்து ரொம்ப மனதுக்கு நெருக்கமாக இருக்கும். ரொம்ப எளிமையான எழுத்துக்களில் ரொம்ப குழப்பாம, ஒருவேளை டெக்னிக்கலாக போயிடுமோ அப்படிங்கிற பயமெல்லாம் இல்லாமல் ரொம்ப எளிமையாக எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல நாவல். இதில் இருக்கிற மனிதர்கள் வந்து ரொம்ப இயல்பானவங்க. இதில் காதல் இருக்குது, காமம் இருக்குது, என்ன அதை சார்ந்து அத்தோடு கூட பொருளாதாரமும் இருக்குது. ஸோ எப்படி வந்து ஒரு பொருளாதாரம் வந்து கட்டமைக்கப்படுது, நம்ம எல்லாரும் அதுக்குள்ளே எப்படி இன்வால்வ் ஆகி அதுக்குள்ளே நம்ம சுழல்றோம், இது எல்லாத்தையுமே விவரிக்கக்கூடிய ஒரு நாவலாக இருக்குது. இந்த நாவலை எல்லாரும் கட்டாயம் படிங்க. ரொம்ப சின்ன நாவல் தான். B4 books இது வெளியீடாக வந்திருக்கு. 215 ரூபாய். உண்மையிலேயே சுவாரஸ்யமான ஒரு நாவலாக இருக்கும். நன்றி.
நீங்கள் ஒரு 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 சின்ன ஒரு ஏற்புரை கொடுங்க.
வணக்கம்.
இந்த புத்தகம் இங்கே வெளியிடப்படுவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். சைலபதி சொன்ன மாதிரி என்னுடைய பெயர் மணி.ராமலிங்கம். நான் மும்பையில் ஒரு தொழில் முனைவராக இருக்கேன். ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ரன் பண்ணிகிட்ருக்கேன். கதை, கவிதை, கட்டுரை எல்லாம் எழுதியிருக்கேன். நாவலில் என்னுடைய முதல் தொகுப்பு இது. மொழிபெயர்ப்பும் நான் எழுதியிருக்கேன். சைலபதி மற்ற ஐயா ஜீவன் ஐயா சொன்ன மாதிரி இது ஒரு நான் லீனியர் ஸ்டோரி. 80-90களில் ஒரு அசுர வளர்ச்சி கண்டது தொழில்நுட்பம். ஒரு பொருளாதாரம் வந்து ஓப்பன் ஆச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு. அந்த சந்தைகள் கதவுகள் திறக்கப்படும் போது மிகப்பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சியையும் அகவீழ்ச்சியையும் அந்த விழுமியங்களுடைய வீழ்ச்சியையும் நம்ம பார்த்தோம். அது சம்பந்தமான இந்த கதை. இந்த கதையில் நான் மிக மிக நெருக்கமாக இருந்த பார்த்த விடயங்களை நான் பதிவு செய்திருக்கிறேன். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் பொருளாதாரத்தோடு சேர்ந்து தொழில்நுட்பமும் எவ்வாறு வளர்ந்தது, அது கொடுத்த சவால்கள் ஆகியவற்றை நான் பதிவு செஞ்சுருக்கேன். இந்த கதையை ஒரு 10-15 வருடங்கள் தனித்திருந்து பார்க்கும்போது நான் ஒரு கடந்த சில வருடங்களாக ஆன்மீகத்தில் இருந்ததுனால அழகாக சொல்லுவாங்க, பங்கு சந்தைங்கிறது ஒரு ஆசை, ஃபியர் அண்ட் கிரீட் ஓட ஒரு வித்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பயத்தையும் ஆசையும் நீங்கள் ஒருங்கு சேர ஒரு இடத்துல நீங்கள் பார்க்கணுன்னா அது பங்கு சந்தையில் தான் முடியும். அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். அது ஒரு முடியாத ஒரு தொடர்ச்சியான ஒரு இது. அதை பதிவு செய்கிற ஒரு முயற்சி தான் இந்த நாவல். இந்த நாவல் சைலபதி ஐயா சொன்ன மாதிரி இன்னும் விரித்து எழுதப்படுக்க வேண்டிய அடுத்த கட்டத்திற்கான பாசிபிலிட்டிஸும் இதில் இருக்குது. பட் இது இப்போது இருக்கிற ஃபார்மேட்டில் இதெல்லாம் நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா. நன்றி, வணக்கம்.
இந்த நூல் அரங்கெண் 598 பியில் கிடைக்கும். வாங்க.